இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த 14வது அதிகாரமானது மூன்று விஷயத்தை நமக்கு எடுத்து வைக்கிறது. ஒன்று, யாராவது இறந்தால் நீங்கள் எப்படி துக்கம் கொண்டாடணும், உங்கள் முடிகளை நீங்கள் வலித்து கொள்ள வேண்டாம், உடல்களை நீங்கள் கிழித்து கொள்ள வேண்டாம் என்பதையும், அது எதெல்லாம் நீங்கள் சாப்பிடணும், எதெல்லாம் நீங்கள் சாப்பிடக்கூடாது, அந்த விலங்கு பட்டியல்களையும் பறவைகள் அந்த பட்டியலையும் மிக தெளிவாக எடுத்து வைக்கிறது. குழம்பு உள்ள அந்த விலங்குகளை நீங்கள் உண்ணலாம், எதையெல்லாம் நீங்கள் உண்ணக்கூடாது என்ற எல்லா தெளிவான பார்வையும் இதில் கொடுக்கப்படுகிறது. மூன்றாவது, 10ல் 1 பங்கு அளிப்பதற்கான சட்டம். நீங்கள் உங்களுடைய விளைச்சலிருந்து சம்பாத்தியத்திலிருந்து 10ல் 1 பங்கை கடவுளுக்கு கொடுப்பதில் நீங்கள் மறக்காதீங்க. சப்போஸ் அது பெரிய விஷயமாக இருந்தாலும் விற்று அந்த பணத்தை கொண்டுட்டு வந்து இதோ உங்களுக்கு பலியிடக்கூடிய அந்த இடம் குறிக்கப்பட்டு இருக்கக்கூடிய அந்த இடத்திற்கு வந்து நீங்கள் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்து உண்ணுங்கள் என்பதையும், அந்த உங்களுக்காக பணிபுரிய இருக்கிற அந்த லேவியரை நீங்கள் மறந்து விடாதீர்கள். குருகுலத்தை அவர்களுக்கு உங்களுடைய பொருளிலிருந்து 10ல் 1 பங்கு எடுத்து அவர்களுக்கு மட்டுமல்ல அந்நியர்களுக்கும் அனாதைகளுக்கும் வறியோருக்கும் இதையெல்லாம் பகிர்ந்து கொடுங்க என்பதையும் இந்த அதிகாரத்தில் தெளிவுபடுத்துகிறார்கள். ஆம் அன்புக்குரியவர்களே, இதுதான் தர்மத்தினுடைய ஒரு வல்லமையாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் நம்மால் முடிந்த தர்மத்தை செய்ய எண்ணம் உடையவர்களாக இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். நீங்கள் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் மக்கள். எனவே இறந்தவர்களுக்காக உங்கள் உடலை சிதைத்து கொள்ள வேண்டாம், உங்கள் தலைமுடியை மழித்து கொள்ளவும் வேண்டாம். ஏனெனில் நீங்கள் உங்கள் கடவுளாகிய ஆண்டவருடைய தூய மக்களினம். மண்ணுலகின் மீதும் எல்லா மக்களினங்களிலும் உங்களையே தம் தனி சொத்தாக ஆண்டவர் தேர்ந்து கொண்டார். தீட்டான எதையும் உண்ண வேண்டாம். நீங்கள் உண்ணத்தரும் தகும் விலங்குகள் இவையே: மாடு, செம்மறியாடு, வெள்ளாடு, கலைமான், காட்டுமான், கவரிமான், காட்டு வெள்ளாடு, கொம்புமான், காட்டெருது, காட்டு செம்மறி ஆகியன. மேலும் விலங்குகளின் குளம்புகள் இரண்டாக பிரித்திருப்பதும் அசை போடுவதுமான விலங்குகளை உண்ணலாம். ஆயினும் அசை போடுவனவற்றிலும் பிரிந்திராத குளம்பு உள்ளவற்றிலும் ஒட்டகம், முயல், குழிமுயல் போன்றவற்றை உண்ண வேண்டாம். ஏனெனில் அவை அசை போடுகின்றன, ஆனால் அவற்றுக்கு விரிகுளம்பு இல்லை. அவை உங்களுக்கு தீட்டானவை. பன்றி விரிகுளம்பு உள்ளதாயினும் அசை போடுவதில்லை, அதுவும் உங்களுக்கு தீட்டானது. இவற்றின் இறைச்சியை உண்ண வேண்டாம். இவற்றின் இறந்த உடலை தொடவும் வேண்டாம். நீர் வாழ்வன அனைத்திலும் சிறகு செதிலும் உள்ளவற்றை நீங்கள் உண்ணலாம். சிறகும் செதிலும் அற்ற எதையும் உண்ணலாகாது. அவை உங்களுக்கு தீட்டானவை. தீட்டற்ற எல்லா பறவைகளையும் நீங்கள் உண்ணலாம். ஆனால் பறவைகளில் பின்வருவனவற்றை நீங்கள் உண்ணலாகாது. கழுகு, கருடன், பயிரி, வல்லூறு, எல்லாவித பருந்துகள், எல்லாவித காகங்கள், நெருப்பு கோழிகள், கூகைகள், செம்முகங்கள், எல்லா விதமான வேட்டை பருந்துகள், ஆந்தை, கோட்டான், நாரை, மீன் கொத்தி, நீர்க்காகங்கள், நீர்க்கோழி, கொக்கு மற்றும் எல்லாவித வல்லூறுகள், புழுக்கொத்தி, வௌவால் ஆகியன. மேலும் பரப்பனவற்றில் பூச்சிகள் யாவும் உங்களுக்கு தீட்டானவை. அவற்றை உண்ண வேண்டாம். தீட்டற்ற பறவைகள் அனைத்தையும் நீங்கள் உண்ணலாம். தானாய் இறந்து போன எதையும் உண்ண வேண்டாம். ஆனால் அதை உன் வீட்டில் இருக்கும் அந்நியனுக்கு உண்ணும்படி நீ கொடுக்கலாம், அல்லது வேற்று இனத்தானுக்கு விற்கலாம். ஏனெனில் நீங்கள் உங்கள் கடவுளாகிய ஆண்டவருடைய தூய மக்களினம். வெள்ளாட்டு குட்டியை அதன் தாய்ப்பாலில் சமைக்க வேண்டாம். ஆண்டுதோறும் உன் நிலத்தில் விளையும் எல்லா பலன்களிலும் 10ல் 1 பங்கை பிரித்தெடு. தம் பெயர் விளங்கும்படி உன் கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்து கொண்ட இடத்தில் உன் தானியங்களிலும் உன் திராட்சை ரசத்திலும் எண்ணெயிலும் 10ல் 1 பங்கையும் உன் ஆடு மாடுகளின் தலையீறுகளையும் அவரது திருமுன் உண்பாய். அதனால் உன் கடவுளாகிய ஆண்டவருக்கு என்றும் அஞ்சி நடக்க கற்றுக்கொள்வாய். உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு ஆசி அளிக்கும் போது அவர் தம் பெயர் விளங்கும்படி தேர்ந்து கொண்ட இடம் உனக்கு நெடுந்தொலைவில் இருந்தால், நெடும் பயணம் செய்ய வேண்டியதாயும் உன் பொருட்களை தூக்கிச் செல்ல முடியாததாயும் இருந்தால், நீ அதை விற்று பணத்தை கையில் எடுத்துக்கொண்டு உன் கடவுளாகிய ஆண்டவர் தேர்ந்தெடுக்கும் அந்த இடத்திற்கு செல்.
அங்கே உன் விருப்பம் போல் ஆடு, மாடு, திராட்சரசம் அல்லது மது ஆகியவற்றையும் உன் நெஞ்சம் விரும்பும் எதையும் அந்த பணத்திற்கு வாங்கி நீயும் உன் வீட்டாரும் உன் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் உண்டு மகிழ்வீர்களாக. உன் நகரில் குடியிருக்கும் லேவியனுக்கு உன்னோடு பங்கும் சொத்துரிமையும் இல்லாததால் அவனை கைவிட்டு விடாதே. மூன்றாம் ஆண்டின் இறுதியில் அவ்வாண்டின் விளைகின்ற எல்லா பலன்களிலும் 10ல் 1 பங்கை பிரித்து உனது நகரில் வாயில் அருகே வை. உன்னோடு பங்கும் சொத்துரிமையும் இல்லாத லேவியரும் உன் நகரில் வாழும் அந்நியரும் அனாதைகளும் கைம்பெண்களும் அதை உண்டு நிறைவு கொள்வார்கள். அப்போது அனைத்து செயல்களிலும் உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்குவார். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.